Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி என்னோடய gold ring collection தான் காட்ட போகிறேன். வெயிட்டு போட்டு காட்ட போகிறேன். இந்த மிஷின், வெயிட் மிஷின் வந்து நான் வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். 200 கிட்ட வந்துச்சு. லிங்க் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள். கோல்டு ரிங் எல்லாமே வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல் வீடியோஸ், அப்புறம் வந்து எதனா ஒரு ஆஃபர்ஸ் வந்துச்சுன்னா அதோட அப்டேட் இதெல்லாம் வேணும்னா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். நான் லாஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஒரு கிராம் வந்து 8200க்கு வந்து நான் எப்படி வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பீமா ஜுவல்லர்ஸில். அது வேணும்னா அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்து நான் ரிங்ஸ் எல்லாமே நான் இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு ஒரு கரெக்டான ஒரு ஆர்கனைசர் மாதிரி கிடைக்கல. ரிங் எதனா நீங்கள் வைக்கிறதுக்கு எதனா பாக்ஸ் எதனா நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆன்லைன்லனா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மொத்தமாக ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து என்னோடது, என் ஹஸ்பண்டோடது 2 பேரோட ரிங்குமே இருக்குது. என் தங்கச்சியோடது கூட இருக்குது. ஸோ ஒரு நாள் ரிங்ஸ்லாம் பார்த்துடலாம். இந்த வெயிட் மிஷின் வந்து நான் மீஷோவில் வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இது நல்லாவே இருக்குது. நான் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் நினச்சிட்டு பயந்துட்டு தான் இருந்தேன். பட் இது நல்லாவே ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள், இது கிராம்ஸில் காட்டுதா? இப்போது நான் ஃபஸ்ட்டு ரிங் வந்து எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ரிங்கை வந்து என்னோடய முதல் முதல்ல நான் வாங்கின ரிங் எடுக்கவா? இதுதான் வந்து நான் முத முத சீட்டு போட்டு வாங்கின ரிங்கு. இது வந்து எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கலாம். இது நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கினேன். என்னோடய ஃபஸ்ட்டு சிட்டு. அது நான் காலேஜ் வந்து போகும்போது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் பார்ட் டைமில். அப்போ வந்து நான் சீட் போட்டு வாங்கியிருந்தேன். 500 மந்த்லி கட்டுவேன். அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதுதான் அந்த ரிங்கு. மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வரும். ரொம்ப யூஸ் பண்ணிட்டேன் நான், கையிலேயே தான் போட்டுட்ருப்பேன். இது எவ்வளோ கிராம்ன்றது கூட மறந்து போச்சு. வாங்க, இது எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃப்ளக்ஷுவேட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ வைக்கலாமா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 கிராம் இருக்குது. இந்த இது வந்துட்டு கிராம்ஸில் இங்கே எழுதுகிறேன். 3 கிராம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த ரிங் பார்த்துடலாம். இது ஏன் 0 வர மாட்டேங்குது? இது ஏன் 0 வர மாட்டேங்குது தெரியலையே.
ஓகே. செகண்ட் ரிங் வந்து எனக்கு எங்கள் அத்தை ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பேன் என்னோடய பியூபர்ட்டி ஃபங்க்ஷனில். அது இந்த ரிங்கு தான். அது வந்து எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாம். கல் இருக்குது இதில். அதோட பார்த்திங்கன்னா வந்து 2 கிராம் இருக்குது. இந்த மில்லிகிராம்ஸ் அந்த இதெல்லாம் விட்டுடலாம். ஸோ செகண்டு வந்து பூபர்ட்டி ப்ரெசண்ட்டுன்னு வச்சுக்கலாம். அது வந்து 2 கிராம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த ரிங் பார்த்துடலாம். ஸ்க்ராச்சஸ்லாம் வேறு விழுந்திருக்கு. நான் யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்குள்ள எப்படி ஸ்க்ராட்ச்லாம் விழுந்துச்சுன்னு தெரில. தேர்ட் ரிங் வந்து இது என் தங்கச்சிக்கு வாங்கினது. இது வேண்டாம், தெரியாமல் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து என்னோடய மேரேஜ்க்காக வாங்கினது. இது மாதிரி நிறைய பேர்கிட்ட இருக்கும். இது நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா கையிலேயே போட்டுட்ருந்தேன். கொஞ்சம் வளைஞ்சிச்சு, நல்லா பெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சி எடுத்தேன் நான். இது வந்து ஒரே ஒரு கிராம் தான் வரும். பாருங்கள், 1 கிராம் தான். ஆனால் சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த மாடல் வந்து நிறைய பேர் வந்து வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் 2 கிராமில் வாங்கினா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹாலோ டைப் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மாடல். ஓகேங்களா? ஸோ இது வந்து வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு 1 கிராமுக்கு வந்து ஒர்த்து தான் இது. எங்கள் பாட்டி வந்து ஒரே ஒரு அரை சவரனில் தான் வாங்க சொன்னாங்க. ஸோ நான் வந்து நான் 2ஆக பிரித்து வாங்கிட்டேன். ஏன்னா அரை சவரத்தில் என் கை சைஸ்க்கு வந்து கிடைக்கல. அதனால் நான் 2ஆக பிரித்து வாங்கிட்டேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா 0 வரதே கஷ்டமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சொன்னாலே அரை சவரனில் வாங்க சொன்னால் நான் 2ஆக பிரித்து வாங்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம் வரும். அது வந்து 1 கிராம் வரும். 3 கிராம் வரலையே. ஓகே ஓகே 3 கிராம் வரல. ஸோ 2.9 இருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒரு 3ன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு 3 கிராம்னு வச்சுக்கிறேன் இந்த ரிங்கை. ஓகேங்களா? இந்த மாடல் பாருங்கள். இந்த மாடல் நல்லாயிருக்கும். இது வந்து கேஸ்டிங் டைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருந்தாங்க. இது ரிங்கு எங்கே வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 ரிங்குமே வந்து மிட்டலால்னு ஒரு கடை இருக்கும் எங்கள் பெரம்பூரில், எங்கள் வீட்டு பக்கத்தில். அங்கே தான் வாங்கியிருந்தோம். ஓகேங்களா? பெரம்பூரில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஷாப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய லாஸ்ட் ரிங். இது வந்து எங்கள் அண்ணி வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க என்னோடய கல்யாணத்துக்கு. நான் வந்து நினச்சேன் இது 2 கிராம் இருக்கும்னு நினச்சேன் நான். சரி அவங்களுக்கும் 2 கிராம் திரும்ப கொடுத்துடணும். லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் 2 கிராமுன்னு சொல்லிட்டு. ஆனால் வெயிட் பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க.
இது என்ன ஷாக் ஆகுது, ஜீரோவே வர மாட்டேங்குதே. என்ன இஷ்யூ? யாருன்னா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், ஏன் இது ஜீரோ வர மாட்டேங்குதுன்னு. ஏன் இதெல்லாம் காமிச்சிட்டே இருக்குது? மைனஸா? இது ரொம்ப சோதிக்குது. ஓகே, +20ன்னு வச்சுக்கலாம். 1.40. அப்போ +20 ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா 1.20. நேற்று செக் பண்ணும்போது கரெக்டாக தான் 0 காமிச்சது, இன்றைக்கி பார்த்தா 0 காட்ட மாட்டேங்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து 1 கிராம் 20 மில்லிகிராம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது எங்கே வாங்கினாங்கன்னா ஜிஆர்டியில் தான் வாங்கியிருப்பாங்க. கரெக்டாக சொல்வேன் நான். இங்கே பாருங்கள், ஜிஆர்டின்னு தெரியுதா? தெரியுதா? இங்கே தெரியுதா ஜிஆர்டின்னு? ஏன்னா அவங்க அங்கே தான் வேலை செய்கிறாங்க. ஜிஆர்டியில் தான் வாங்கியிருக்காங்க. ஜிஆர்டியில் 1 கிராம் 200 மில்லிக்கு இவ்வளோ நல்லா ஒரு பொருள் இருக்கும்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். ஸோ இதே வீட்டில் அவங்களுக்கும் ஒன்று வாங்கி கொடுத்துடணும் திரும்ப. இது வந்து மேரேஜ் ப்ரெசண்ட்டு. இது வந்து 1 கிராம் 200 மில்லியா 1.2 வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து மொத்தமாக என்னோடது மொத்தமாக டோட்டல் பண்ணிடலாம். 3 6 9 10. So 10 grams. 10 கிராம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு சவரன் 1.25 சவரன் வச்சுக்கோங்களேன். 1.25 சவரன் வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னோடய ரிங்கு. என் ஹஸ்பண்டோட ரிங்கு பார்த்துடலாம். அவங்களுக்குலாம் வந்து ஜென்ஸுக்கெலாம் வந்து இந்த மாதிரி 1 கிராமு அதெல்லாம் வந்து வாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும். அதனால அவருக்கு வந்து இது எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். இது ரெண்டே ரெண்டு ரிங்கு தான் இப்போதைக்கு இருக்குது. ஒரு ரிங்கு வந்து பேங்க்கில் ப்ளெஜ் பண்ண வச்சுருக்காங்க. மற்ற ஜுவல்ஸ் எல்லாமே ப்ளெஜ்ஜில் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ரிங்கு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு ரிங்கு காமிச்சேன். இப்போ இதுவும் வந்து ப்ளெஜ் பண்ண போகிறோம். ஸோ வெயிட்டு போட்டு பார்த்துட்டு ஒரு வீடியோவும் மேக் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். இதை வந்து வெயிட் பார்க்கலாம். 10 மில்லிகிராம் வந்து அதிகமாக காட்டுது. ஓகே, 5 மில்லிகிராம் காட்டுது. 0.05. ஓகே, கரெக்டாக வந்து 4 காட்டுது. அப்படின்னா அரை சவரன். இதுவும் சேர்த்து வெயிட் போட்டுடலாம். இது வந்து என்னோடய நேம் போட்டு நான் வந்து பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து தீபாவளிக்காக கொடுத்தாங்க.
இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு சவரன் வந்துருச்சு. இன்னும் ஒரு அரை சவரன் மோதிரம் இருக்குது, கல்யாணத்துக்கு போட்டது. அதோட பார்த்தீங்கன்னா 1.5 சவரன். நான் வந்து இத்தனை ரிங்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நியாயமானு பாருங்கள். நான் வந்து எத்தனை வச்சுருக்கேன், ஒரு 5 வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த 5 ரிங்குமே சேர்த்தே வந்து 10 கிராம் தான். அவங்களுக்கு இந்த 2 ரிங்கு, பேங்க்கில் ஆல்ரெடி இருக்க ஒரு ரிங்கு, மொத்தமாக 3 ரிங்கு. 3 ரிங்கே வந்து அவங்களுக்கு 1.5 சவரன் வந்துடுது. ஸோ இதுதான் வந்து பாய்ஸ்க்குலாம் வந்து அரை சவரன் கம்மியாக எடுத்தால் நல்லா இருக்காது, தெரியவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்குலாம் வந்து 1 கிராம்லேயே அழகழகாக கிடைக்கும். நம்ம எல்லா கையிலையும் போட்டுக்கலாம். அவங்களாம் வந்து ஒரு கையில் தான் போட போகிறாங்க. சரி, ஓகே. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சவரன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2.2 சவரன்ஸ். அப்போது ஒரு 18 கிராம். 18 கிராம் வந்து இப்போதைக்கு இந்த ரிங்ஸில் இருக்குது. இது வந்து வெயிட் போட்டு காட்டுறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சேன். 0 வந்துருச்சு. எல்லாம் வெயிட் போட்டு முடிச்சதுக்கப்புறமும் 0 வருது பாருங்கள். சரி, ஓகே. இப்போது நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இதில் தெரிஞ்சு எது பெஸ்ட்டுனா, இது வந்து பாருங்கள், நீங்கள் என்ன கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட இப்படி கொடுங்க, நிஜமாவே வந்து வர்த் இது. ஒரு 1 கிராமுக்கு இவ்வளோ பார்வையான ஒரு ரிங்கு லேடிஸ்க்கு அப்படின்னும் போது நிஜமாவே ஆச்சரியமாக தான் இருக்குது. பாருங்க, 1.25 கிராம் தான் இது. ஸோ இது ஒரு ஆப்ஷன் நான் சொல்லுவேன். இன்னொன்று வந்து இந்த மாதிரி ரிங்கு, இந்த ரிங் இது ஒரு ஆப்ஷனாக சொல்லுவேன். இதுவும் வந்து சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கிராம் தான். பாருங்கள், 1 கிராம் மாதிரி தெரியுதா? நல்லா இருக்குல்ல? ஸோ அதான் இது ரெண்டுமே வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். இது ஜிஆர்டியில் வாங்கினது. இது வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க மிட்டாலாவில் வாங்கினது. எல்லா கடையிலுமே கிடைக்கும் 1 கிராமில். இது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாடல். ஓகேங்களா? ஸோ யாருக்குன்னா கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 1 கிராமில் இந்த மாதிரி சின்னதாக சிம்பிளாக அழகாக ஒரு பொருள் ஞாபகமாக இருக்க மாதிரி கொடுத்துடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பேங்க்குக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் பிடிக்க போகுது. Okay, bye bye, take care. மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.